அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ரஜப்பு மாதத்தில் நம்ம ஓத வேண்டிய சிறந்த திக்ருகள் அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன திக்ருகள் அப்படிங்கிறது இன்ஷால்லா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் இந்த திக்ருங்கிறத நம்ம எல்லா நேரமும் எப்போ வேணால் செய்யலாம். ஆனால் அல்லாஹ் சுபஹானத்தல்லா தன்னோட திருமறை குரானில் புனிதமாக்கி வைத்த இந்த நான்கு மாதம் சிறந்த மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம ஓதுனோம்னா அதிக அதிகமான நன்மைகளை பெறக்கூடியவங்களாக இருக்கலாம். அதாவது அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரஜப்பு மாதம் அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக உங்கள் உங்கள் இம்மை தேவை கே கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க, அதிகமான நன்மைகளை சம்பாதிங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ திக்ருன்னு எல்லா திக்ருமே சிறந்த திக்ரு. எல்லா திக்ரு ஓதுறனால எல்லா நேரமும் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. திக்ரு ஓதுறனால நம்ம மன அமைதி பெறுது, முகத்தில் பிரகாசம் வருது, குழப்பம் வந்து நம்ம விட்டு விலகுது, கெட்ட ஷைத்தான் தீங்குலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், பாதுகாக்கப்படுறோம். அல்லாஹ்வோட தூதரோட வழக்கமாகவும் அது வழிமுறையாகவும் இருந்துச்சு. அது அல்லாஹ்வோட தூதரும் அவங்க சஹாபாக்களும் பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். பஜருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ்வோட தூதர் இதை வழக்கமாக செய்துக்கிட்டு வந்தாங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா தன்னோட திருமறை குரான்லேயும் என்னை காலையிலும் மாலையிலும் என்னை திக்ரு செய்வீராக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வோட தூதரும் தன்னோட சஹாபாக்களுக்கு பார்த்திங்கன்னா திக்ரு செய்கிறதான் அது அதிகமான நன்மை போகக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம குடும்ப சூழ்நிலை இல்லை குடும்ப காரணமாக நிறைய தொழுகைகளை நம்மளால் தொழுக முடியல, நம்மளால் பார்த்திங்கன்னா அதிகமான நோன்புகளை வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதிகமான திக்ருகளை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஒரு முறை அல்லாஹ்வோட தூதர் ஒரு வகை வயசான சஹாபி என்ன செய்கிறாங்க, சந்திக்க போகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், முன்ன மாதிரி என்னால் அதிகமான தொழுகைகளை வந்து ஈடுபட முடியவில்லை, அதே மாதிரி அதிகமான நோன்புகளையும் என்னால் வைக்க முடியல, எனக்கு ஏதாவது ஒரு நான் இது உட்காந்த மாதிரி செய்யக்கூடிய அமல்களை எனக்கு சொல்லிக் கொடுங்க யாரை சொல்லலாம்னு சொன்னால் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் சுபஹானல்லாஹ் நூறு முறை ஒதுக்குங்க. அது பார்த்திங்கன்னா அல்லாஹ்வோட பாதையில் நீங்கள் நூறு ஒட்டகத்தை வந்து அல்லாஹ்வோட பாதையில் கொடுத்த நன்மை பெறும். அல்ஹம்துலில்லாஹ் அது பார்த்திங்கன்னா நூறு குதிரையை நீங்கள் அல்லாஹ்வோட பாதையில் கொடுத்ததுக்கு நம் நன்மை பெறும். அல்லாஹ் அக்பர் அது பார்த்திங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ நன்மை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேலும் சுபஹானல்லாஹ் சொல்கிறதுக்கு நிறைய நன்மைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சுபஹானல்லாஹ் யார் நூறு முறை சொல்கிறாங்களோ நூறு நா ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுது, இல்லாட்டி ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடுத்து ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மையும் கிடைக்கிறது.
நிறைய அதாவது தானம் தர்மங்கள் சதக்கா செய்த நன்மையும் இந்த சுபஹானல்லாஹ் நம்ம ஒரு நாளைக்கு நூறு தடவை சொல்கிறனால அவ்வளோ நன்மை இருக்குது. இந்த சுபஹானல்லாவை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், அது நான்கு விதமாக நம்ம ஒதுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் ஒவ்வொரு நேரமும் அதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா காலையில் தொழுகை முடிந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பத்து பத்து முறை ஓதிக்குங்க. அப்படி உங்களால் அதுக்கும் உங்களுக்கு டயர் அதுக்கு மீறி டயர் இருந்ததுன்னா முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை ஓதிக்கொள்ளுங்க. அப்புறம் அதுக்கு மேலே டயர் இருந்தால் நூறு முறை ஒதுக்குங்க. நீங்கள் எந்த விதத்தில் ஓதுனாலும் நன்மை தான் உங்களுக்கு கூடும் தவிர உங்கள் நன்மை குறையவே செய்யாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நன்மையை அல்லாஹ் சுபஹானல்லாஹ் வச்சுருக்காங்க. இப்போ சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி நாலு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதிக்கிட்டிங்கன்னா அது ஒரு வகையான நன்மை. சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை ஓதிவிட்டு நூறை பூர்த்தி செய்வதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு ஓதுனீங்கன்னா அது ஒரு வகையான நன்மையாக இருக்குது. சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் எவ்வளோ ஒரு நன்மையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஏழை சஹாபிகள் அல்லாஹ்வோட தூதர்ட்ட வந்து கேட்டப்ப யாரை சொல்லலாம், பணக்கார சஹாபிகள் பார்த்திங்கன்னா உம்ரா செய்கிறாங்க, ஹஜ்ஜு செய்கிறாங்க, தான தர்மம் செய்கிறாங்க, சதக்கா செய்கிறாங்க, எங்களால் எதுவுமே செய்ய முடியலை, நாங்கள் ரொம்ப க ஏழையாக இருக்கோம், எங்களால் எங்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டப்ப அல்லாஹ்வோட ஏன் முடியாது, நீங்கள் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓதிக்கொள்ளுங்க, நூறு நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க, நீங்கள் தானம் தர்மம் சதக்கா உம்ரா ஹஜ் செய்து நன்மையை அடைஞ்சுன்னு அல்லாஹ்வோட தூதர் சஹாபிக்கு சொல்லி கொடுத்தாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ கேட்டாங்க சஹாபிட்ட அமர்ந்திருக்கப்ப, ச நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு உஹது மலை அளவு நன்மையை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டப்ப யாரை சொல்ல, யாரால் இதை நான் நன்மையை சம்பாதிக்க முடியும், ஒரு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஒருங்க உஹது மலை நன்மையை நன்மையை பெற்று விடுவீர்கள், அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க உஹது மலை நன்மையை பெற்று விடுவீர்கள். இப்படி இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பருக்கே அல்லாஹ்வோட தூதர் இவ்வளோ நன்மை சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி வேணால் ஒதுக்கலாம். இப்போ நம்ம இந்த ரஜப் மாதத்தில் இருக்கோம், இந்த ரஜப் மாதத்துலேருந்து நம்ம ரமலானுக்கு தயாராகக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொல்லி கொடுத்த இந்த வழிமுறையை மொதல் இதை பாயிண்ட்டை நம்ம யூஸ் பண்ணி எத்தனை தடவை அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஓத முடியுதோ நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இதை ஓதிக்கிறோம். சுபஹானல்லாஹ், இது ஒரு வழிமுறை. அடுத்து கேட்டிங்கன்னா அண்ணன் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட மனைவியான ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர் கற்றுக் கொடுத்த சிறந்த திக்ரு. இந்த திக்ரை அவங்க அன்னை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த திக்ரை பார்த்திங்கன்னா நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோட வீட்டில் தங்கியிருக்கப்ப நான் தொழுகைக்கு நின்றப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு புறப்பட்டாங்க. அவங்க தொழுகை முடிஞ்சு திக்ரு பண்ணிட்டு சஹாபாக்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் லுஹா நேரத்துக்கு வர்ற வரைக்கும் நான் அந்த முசல்லால இருந்ததை பார்த்த நபி அவர்கள், நான் உன்னை விட்டு சென்றிருந்து இதிலிருந்து அமர்ந்திருந்தேன் ஆமான்னு கேட்டப்ப, நான் விட்டு உன்னை விட்டு சென்றிருந்த ஒரு திக்கரை வந்து மூணு தடவை ஓதுனேன், அதுவும் நான் நீ செய்த அமலையும் போட்டால் நான் ஓதுனதும் அதிகமான நன்மை இருக்குன்னு அடுத்து இந்த திக்கரை சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் போட்டு விட்ற திக்கரை இப்போ சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர், இப்போ இந்த திக்ரு நான்கு அடிச்சு. அப்புறம் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த கலிமாவை யார் ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுறாங்களோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு ஐந்து விதமான நன்மை அல்லாஹ் தர்றான். ஒன்று, நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுது. இரண்டு, நூறு பா நன்மைகள் எழுதப்படுகிறது. மூன்று, பத்து அடிமைகளை வந்து விடுதலை செய்த நன்மை கிடைக்கிறது. நான்கு பார்த்திங்கன்னா கெட்ட சைத்தான் அவங்க பக்கமே நெருங்க முடியாது. இப்போ நம்ம இருப்போம், நம்ம மனசில் பல கெட்ட எண்ணங்களையும் பட்ட பல வழிகேடுகளையும் சைத்தான் என்ன செய்வான் போடக்கூடிய அந்த இதுலேருந்து நம்ம பாதுகாக்கலாம். ஐந்தாவது, அன்றைய நாளில் அவரை மாதிரி இந்த திக்கரை இன்னொருத்தர் இப்போ நூறு தடவை இருக்கார், இன்னொருத்தர் இரநூறு தடவை ஓதுனான் தவிர அந்த நன்மையை அதிகமான நன்மையை செய்கிற பட்டியலில் இவர் எழுதப்படுவார். அப்படிப்பட்ட திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹுதகு லா ஷரீக லஹு லகுல் முலுக்கு வலகுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். சுபஹானல்லாஹ். இப்போ நம்ம எத்தனை திக்ரு பார்த்துட்டோம்? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் தன் மனைவிக்கு சொல்லிக் கொடுத்த அந்த திக்ரு நான்கு. இப்போ அது அஞ்சாவது திக்ரை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த ரஜ ரஜபு மாதத்தில் இருந்தே நம்ம ரமலானுக்கு தயாராகிறோம். இப்போ எல்லா நாளும் இந்த திக்ரை நம்ம ஓதலாம். இப்போ இந்த இந்த நம்ம ரஜபு மாதத்தில் நம்ம என்ன சொல்கிறாங்க? அதிகமான நன்மைகளை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அதிகமான கெட்ட செயல்லேருந்து நீங்கள் விலகிக்கங்க, அதிகமாக தொழுவுங்க, அதிகமாக வந்து குரான் ஓதுங்க, அதிகமாக வந்து நோன்பு வைங்கங்கிறாங்க. இப்போ என்னால் எல்லா பெண்களாலையும் எல்லா ஆண்களாலையும் இது முடியாது. சில பேர் உடம்பு பலவீனாக இருப்பாங்க, நோன்பு இப்போ வந்து நிறைய நோய்கள் காரணமாக நோன்பு வைக்க முடியாமல் இருப்பாங்க, நின்று தொழுக முடியாதவங்களா இருப்பாங்க. அதிகமாக வந்து சில பேர்த்துக்கு குரான் ஓ ஓதுறதுக்கு வந்து நேரம் இல்லாமல் இருக்கும். அவங்களாம் என்ன செய்யலாம், காலையிலையோ அவங்களுக்கு எப்போ பஜர் தொழுகைக்கு பிறகோ லுகர் தொழுகைக்கு பிறகோ இல்லை எப்போல்லாம் அவங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த திக்ருகளை அவங்க ஓதிக்கலாம். இது மிகவும் ஒரு சிறந்ததாக இருக்குது. அல்லாஹ்வோட தூதரே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்குற மிகப்பெரிய பாக்கியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு சொத்தோ சுகமோ நகை நட்டோ வீடு வாசல் கிடையாது. அவனுக்கு தன்னை திக்ரு செய்கிற பாக்கியத்தை கொடுக்குறது தான் மிக சிறந்ததுன்னு அல்லாஹ்வோட தூதர் வந்து சொன்னாங்க. அப்போ நம்ம முடியாதவங்க என்ன செய்யலாம், இந்த மாதிரி அமல்களை செஞ்சுக்கலாம். முடிகிறவங்க அதிகமான நோன்புகள், குரான்கள், நிறைய அமலுக்கு தொழுகைகளை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். இப்போ வந்து இந்த திக்ரு செய்கிறதுக்காண்டி நம்ம ப்ரைவேட்டாக உதவி செய்யணும், இல்லை ப்ரைவேட்டாக வந்து நம்ம என்ன செய்யணும், அதுக்காண்டி ரெடி ஆகணும். நம்ம எல்லா நேரமும் சுத்தம் இருந்தாலும் சுத்தம் இல்லாட்டியும் நம்ம எல்லா நேரமும் நம்மளை படைத்த ரப்ப நம்ம வேலை துவைத்து கொண்டு துணி மடித்து கொண்டு வேலை செய்து கொண்டு எல்லா நேரமும் அல்லாஹ்வை நம்ம என்ன செய்யணும், திக்ரு செய்யணும். ஆனால் திக்ரு செய்கிறப்ப அடுத்தவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத தவிர்த்துடணும், டிவி பார்க்குறத தவிர்த்துடணும். அதுக்கப்புறம் நம்ம திக்ரு பண்ணிக்கிட்டே பயான் கேட்குறது, திக்ரு செய்கிறது நம்ம அல்லாட்ட வந்து பேசுகிறோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஒதுக்கி அல்லாஹ்க்காண்டி நம்ம திக்ரு செஞ்சோம்னா அந்த திக்ருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அத்தனை நன்மைகளையும் நம்ம பெற்றுக்கிறோம். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். இதுக்கு நம்ம சைத்தான் வந்து வழி கெடுக்காமல் இருக்கணும். இந்த நான்காவது கலிமாவை நம்ம ஓதிக்கொள்ளணும். அல்லாஹ்வோட தூதர் சொல்லிக் கொடுத்த இந்த திக்ருகளை இந்த ரஜபு மாதத்தில் ஓதி நம்ம அதிகமான நன்மைகளை பெறக்கூடியவங்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.